நமஸ்தே, ஸ்ரீ Amma Bhagavan சரணம். நான் தெலுங்கானாவின் சரபாகாவைச் சேர்ந்த சொயம் பாயம்மா. ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் நிகழ்ந்த ஒரு ஆரோக்கிய அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் மகன் மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். அவன் உடல்நிலை மோசமாக இருந்ததால் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டான். மருத்துவர்களின் கூற்றுப்படி அவன் குணமடைய முப்பது சதவீதம் வாய்ப்பே இருந்தது. எங்கள் மகனின் முழுமையான குணமடைதலுக்காகவும் நல்ல ஆரோக்கியத்திற்காகவும் ஸ்ரீ அம்மா பகவானை நாங்கள் மனதார பிரார்த்தனை செய்தோம். என் மகன் ஒருபோதும் ஸ்ரீ அம்மா பகவானிடம் எந்த பிரார்த்தனையும் செய்ய மாட்டான். இருப்பினும் சூழ்நிலை காரணமாக அவனும் ஸ்ரீ அம்மா பகவானிடம் பிரார்த்தனை செய்யத் தொடங்கினான். ஆச்சரியப்படும் விதமாக இரண்டு மணி நேரத்தில் அவனது உடல்நிலையில் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டது. என் மகனும் தனது ஆரோக்கியம் மேம்பட துவங்கியதாக எங்களுக்கு தெரிவித்தான். அவன் குணமடைந்த வேகம் மருத்துவர்களையும் வியப்பில் ஆழ்த்தியது. இரண்டு நாட்களுக்குப் பிறகு அவன் தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து ஒரு வழக்கமான அறைக்கு மாற்றப்பட்டான். அவன் இப்போது திடமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறான். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமாக இருக்கிறான். என் மகனை காப்பாற்றி அவனுக்கு நல்ல ஆரோக்கியத்தை முழுமையாக வழங்கியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். அனந்த கோடி பாத நமஸ்காரங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். ஜெய் போனோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். எப்போதும் நன்றியுடன் சொயம் பாயம்மா, சரபாகா, தெலுங்கானா.